சாதம் சுரைக்காய் கூட்டா? Okay okay. பன்னீர் அண்ணா உன்னை கலாய்க்கிறது நேற்று இன்னைக்கா நடக்குது, அது வழக்கம் தானே. ஆமாம், அவர் கழுவி கழுவி ஊற்றுறது வழக்கம்தான். சேனல் ஆரம்பித்த அன்னையிலேருந்தே என்னை மட்டும்தான் கழுவி கழுவி ஊற்றுவார். தங்கையே உன்னை நான் மறக்க மாட்டேன் தங்கையே. அண்ணன் மனதில் நீங்கள் இருப்பீர்கள் தங்கையே. ஓகே அண்ணா ஓகே. சாப்பிட்டீங்களா முத்துராமன் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
இன்னொரு முட்டை கூட எடுத்துக்கிறேன்னா நான் ரெண்டுமே எடுத்துக்கிட்டேன்.
தங்கச்சிக்கு வச்சியா? ம்,
ஒன்று அந்த இங்கே கட்டமாக இருந்து ஒன்று முட்டையாக இருந்து நேருங்க. ஒன்று பாக்ஸு, இன்னொன்று இது.
இது நல்லா இருந்துச்சு.
அப்போ இதுலேயே நாலு நான் சாப்பிட்ருப்பேன் நான்.
இது வந்து ஒயிட்டு இட்லி சாம்பார்.
என்ன இது ஒயிட்.
இட்லி சாம்பாரா? ஓகேண்ணா ஓகே. மழை பெய்தா முத்துராமன் அண்ணாங்க?
ம்.
பன்னீர் அண்ணா ஊரில் மழை பெய்தா பன்னீர் அண்ணா? பன்னீர் அண்ணா கலாய்க்கிறதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல் இல்லையா? பன்னீர் அண்ணா கலாய்க்கிறதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
ம்.
என்ன கேட்குறீங்க உதயா ப்ரோ? இல்லை தங்கை அப்படின்னா அவார்டு வாங்க போகும் என்னையும் உதயாவும் கூட்டி போங்க. எதுக்கு? அங்கே வாரவங்களெல்லாம் சைட் அடிக்கவா? ம், எனக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் நம்பர் வாங்கி கடலை போடவா உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு? அதுவும் அவார்டு வாங்க போகும் என்னது வாங்க போகும் வாங்க போகும் என்னையும் உதயாவையும் கூட்டி போங்க. ஆமாம், அவர் ஜோடி சேர்ந்து தான் வருவார். பாவம் அந்த உதயா, அவரையும் சேர்த்து உங்கள் கூட சேர்த்து நாஸ்தாக்கி விட்டுறாதுங்கப்பா. கடலையா? ஆமாம், அப்படி தானே கடலை போடுறீங்க ஒவ்வொரு நர்ஸு பின்னாடி போய். நானும் வாரேன். நல்லவருன்னு இப்போ தான் சொன்னேன். நீங்களும் இந்த பன்னீர் அண்ணா கூட சேர்ந்து கேடு கெட்டவர் ஆயிட்டீங்களே ஆயிட்டீங்களே.
நான் எங்கே போய் சொல்லுவேன்?
ஆமாம், இந்த கதையை நான் எங்கே போய் சொல்ல? கடவுளே கடவுளே.
நானும் வாரேன். வாங்க வாங்க. நாங்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டை தானே. வாங்க உதயா போகலாம். போங்க போங்க. அவர் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகணுமோ, எந்த நர்ஸுக்கு பின்னாடி கூப்பிடணுமோ, எந்த டாக்டர் பின்னாடி கூட்டிகிட்டு போகணுமோ கூட்டிகிட்டு போவார் பன்னீரண்ணா. நம்பி போங்க, தர்ம அடி வாங்கிட்டு வாங்க. ஓகேவா?
நம்பி வாங்க, நம்பாம போங்க.
ஆமாம் உதயா ப்ரோ, பன்னீர் அண்ணாவை நம்பி போங்க.
நம்பாம வாங்க.
ஆமாம். சகலகலா வல்லவன் எங்கள் பன்னீர் அண்ணா. ஆமாம், உங்கள் பன்னீர் அண்ணா அப்படிப்பட்டவர் தான். கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேளுங்க. பன்னீர் அண்ணா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உதய வாங்க, சொர்க்கமே காட்டுகிறேன். போங்க போங்க, சொர்க்கத்தையே காட்டி கொடுப்பாரு. இதாண்டா கண்ணா சொர்க்கம் அப்படின்னு காமிப்பார். போங்க. சிரிக்கிறாங்க நம்ம உதயா ப்ரோ. பன்னீர் அண்ணா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சொல்லுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்ப்பாங்க. திருமணம் ஆகவில்லை உதயா. பார்த்தீங்களா, கட்ட பிரம்மச்சாரி ஆகும். அதனால தான் கல்யாணம் ஆகாதனால தான் இந்த எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் நல்லா க்யூட்டாக அழகாக நர்ஸ் இருக்கும்னு பின்னாடியே தெரிகிறாரு. எனக்கு இல்லடா இல்லைப்பா. ஓ, உங்களுக்கும் திருமணம் ஆகவில்லை அப்படின்னு சொல்கிறீங்களா உதயா ப்ரோ? சரி, நீங்கள் சொன்னால் கூட எல்லாருக்கும் அது தெரியும்.